ஷாம் ஷாம்,
ஆ
ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, என்ன கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற? ஏ, இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் கிளம்பாம தூங்கிட்டு இருக்கிற? எழுந்து கிளம்பு, நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன்.
ஐயோ, ஸ்கூலுக்கா? நான் வேற ஹோம்ஒர்க் முடிக்கலையே, எப்படியாவது லீவ் போடணும். எப்படி போடுறது எப்படி போடுறது? அம்மா கிட்ட நான் லீவ் போடுறேன்னு சொன்னா என்ன அடிப்பாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சரி, டிவியாவது பார்க்கலாம்.
வணக்கம். முக்கிய செய்திகள். நம்முடைய நகரத்தில் வைரஸ் ஃபீவர் பரவுவதால் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இத்துடன் இந்த செய்தி முடிகிறது. நன்றி, வணக்கம்.
அட, நகரத்துல வைரஸ் ஃபீவரா? ஐடியா. அம்மா வயிறு வலிக்குதுமா, அம்மா வயிறு வலிக்குதுமா,
என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்துற?
அம்மா வயிறு வலி தாங்க முடியலம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலமா, நான் லீவ் போட்டுடுறேம்மா.
ஓஹோ, அதுதான் விஷயமா? நீ ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்கு போடுற பிளானா இது?
அம்மா நீங்களாம் ஒரு அம்மாவாம்மா? பையன் எங்க வயிற்று வலியில துடிக்கிறா, நீங்க ஸ்கூலுக்கு லீவ் போடுற பிளானான்னு கேக்குறீங்க. ஆ வயிற்று வலி தாங்க முடியல, ஏதாவது பண்ணுங்களேம்மா.
சரி சரி, அழுவாத இரு, நான் உடனே டாக்டரை கூப்பிடுறேன். ஹலோ டாக்டர், என் பையனுக்கு இங்க ரொம்ப வயிற்று வலி, கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாருங்களேன். ஆ சரி, அதோ டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், டாக்டர் வராங்க.
என்ன டாக்டர் வராங்களா? ஆ சரிம்மா சரிம்மா. ஆ
ஆ டாக்டர் வந்துட்டாங்க போல இருக்கு, இரு. வாங்க டாக்டர் வாங்க.
சொல்லுங்க, யாருக்கு இங்க என்ன ப்ராப்ளம்?
என் பையனுக்கு தான் டாக்டர் வயிற்று வலின்றான், கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
இந்த சிட்டில வைரஸ் ஃபீவர் ரொம்ப ஜாஸ்தியா பரவிட்டு இருக்கு. அதுவா கூட இருக்கலாம், கவலைப்படாதீங்க. அதான் நான் வந்துட்டேன், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க டாக்டர், என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
கைய கொடுப்பா. ஐயோ, உங்க பையனுக்கு வைரஸ் ஃபீவர் அட்டாக் ஆயிருக்கு. அதுக்கு இந்த ஊசி போட்டா சரியாயிரும். தம்பி கொஞ்சம் திரும்பப்பா.
ஆஹா, எனக்கு வைரஸ் ஃபீவர்லாம் இல்ல, இது சாதாரண வயிற்று வலி தான், இதே சரியாயிடும், ஊசிலாம் வேணாம்.
ஏய், டாக்டர் தான் சொல்றாங்கல்ல வைரஸ் ஃபீவர்னு, திரும்பி நின்னு ஊசி போட்டுக்கோ.
அம்மா நான் உண்மையை சொல்றேன், எனக்கு வயிற்று வலியும் இல்ல, வைரஸ் ஃபீவரும் இல்ல. நான் ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் முடிக்கல, அதனாலதான் இந்த ஐடியா யூஸ் பண்ணி லீவ் போடலான்னு பார்த்தேன்.
என்னது, என்கிட்ட ஸ்கூலுக்கு போகாம லீவ் போடுறதுக்காக போய் சொன்னியா? இதுக்காக வேண்டி உனக்கு ஊசி குத்த சொல்றேன். டாக்டர் நல்லா குத்தி விடுங்க அவனுக்கு ஊசிய.
அம்மா அம்மா இனிமேல் நான் அந்த தப்பா பண்ண மாட்டேம்மா, என்ன மன்னிச்சு விட்டுருங்கம்மா.
இங்க பாரு, நீ மன்னிப்பு கேட்டதுனால மன்னிச்சு விட்டுறேன், இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது சரியா? டாக்டர் அவன் தெரியாம செஞ்சுட்டான், ஊசி வேணாம் விட்டுருங்க, நீங்க போங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? நீங்க கூப்பிட்டா வரதுக்கும் போனா போறதுக்கும் நாங்க என்ன டாக்டர் நினைச்சீங்களா வேற எதாவது நினைச்சீங்களா? நான் ஊசி எடுத்துட்டேனா போடாத விட மாட்டேன். திரும்புடா.
ஆஹா வேணாம், ஊசி வேணாம்.
டேய் திரும்ப சொன்ன, திரும்பு.
ஐயோ வேணாம்.
ஹலோ, பீஸா டெலிவரியா? என்னது, வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறீங்களா? இருங்க, நான் உடனே வரேன். ஆ, இதோ வரேன் வரேன்.
டாக்டர், ஊசி எடுத்துட்டு போங்க டாக்டர், ரொம்ப வலிக்குது.
என்னது, ஊசி எடுக்கணுமா? எனக்கு பீஸா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு பீஸா தான் முக்கியம், நான் வரேன். ஆ, இதோ வந்துட்டே இருக்கேன் வந்துட்டே இருக்கேன்.
ஐயோ, என்ன இப்படி ஆகி போச்சு? ஆ, வலிக்குதே.